சர்வதேச அளவில் வெள்ளியின் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. கடந்த 12 வருடங்களில் இல்லாத புதிய விலை உயர்வை வெள்ளி அடைந்துள்ளது. இந்த நிலையில் அடுத்த சில வாரங்களில் வெள்ளியின் விலை 2 மடங்கு உயரும் என்று ரிச் டாட் புவர் டாட் புத்தகத்தின் எழுத்தாளரும் பொருளாதார நிபுணருமான ராபர்ட் கியோஸ்கி தெரிவித்துள்ளார். இன்று ஆரம்ப வர்த்தகத்தில் 24 கேரட் தங்கத்தின் விலை ரூபாய் 10 குறைந்து 10 கிராம் தங்கத்தின் விலை 79,630 ரூபாய்க்கு விற்பனையாகி வந்தது. வெள்ளியின் விலை 100 ரூபாய் உயர்ந்து ஒரு கிலோ வெள்ளி 1,02,100 ரூபாய்க்கு விற்பனையானது. 22 கேரட் தங்கத்தின் விலையும் 10 ரூபாய் உயர்ந்து 10 கிராமிற்கு 72,990 ரூபாய்க்கு விற்பனையானது. மக்கள் பலரும் தங்கத்தை வாங்கி குவிக்க தொடங்கியுள்ளனர். அதோடு வெள்ளி விலையும் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. கடந்த 12 வருடங்களில் இல்லாத புதிய விலை உயர்வை வெள்ளி அடைந்துள்ளது. இந்தியாவில் தங்கம் வெள்ளி வாங்குவோர் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. வெள்ளி தங்கத்தின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. முந்தைய ஆண்டை விட 2025இல் முதல் பாதியில் இந்திய தங்க தேவை 1.5% அதிகரித்துள்ளது. தேவை அதிகரிக்க அதிகரிக்க விலை அதிகரிக்கும். இதனால் எதிர்காலத்தில் இதன் மதிப்பு மேலும் உயரும். சிறிய சிறிய இறக்கங்கள் அவ்வப்போது இருந்தாலும் 2025ஆம் ஆண்டு முழுக்கவே தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்தபடியே இருக்கிறது. அந்த வகையில் தங்கத்தின் விலை வரும் நாட்களிலும் மேலும் உயரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டில் 14 கேரட், 18 கேரட், 20 கேரட், 22, 23 கேரட் மற்றும் 24 கேரட் ஆகிய 6 தங்கப் பிரிவுகளுக்கு இந்திய தரநிலை பணியகம் ஹால்மார்க் செய்வதை கட்டாயமாக்கியது. இந்தியா உலகின் இரண்டாவது பெரிய தங்க நுகர்வோர் ஆகும். இந்தியாவின் தங்க தேவை அடுத்த ஆண்டு 750 டன்களை தொடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா வங்கிகள் வட்டி மதிப்பை குறைத்துள்ளன. இதனால் டாலர் மதிப்பு மேலும் குறையும். இதனால் தங்கத்தின் விலை உயரும். வரும் நாட்களில் தங்கத்தின் விலை உச்சத்தை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சர்வதேச அளவில் வெள்ளியின் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. கடந்த 12 வருடங்களில் இல்லாத புதிய விலை உயர்வை வெள்ளி அடைந்துள்ளது. இந்த நிலையில் அடுத்த சில வாரங்களில் வெள்ளியின் விலை 2 மடங்காக உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவில் தங்கத்தின் விலையும் இந்திய ரூபாயின் மதிப்பும் சர்வதேச சந்தையில் அமெரிக்க டாலரின் மதிப்பை பொறுத்தது. சந்தையில் தங்கத்தின் விலை அமெரிக்க டாலரின் விலை சரியும் போதெல்லாம் உயரும். அதேபோல அமெரிக்க டாலர் மதிப்பில் உயர்வு ஏற்பட்டால் தங்கத்தின் மதிப்பு குறையும் என்று கூறப்படுகிறது.